எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 14.
ஒளி வெள்ளத்தில் மாதாவின் திருவுருவம் கையில் குழந்தை இயேசுவோடு அமைதியாக புன்னகையில் சற்றே தலை சாய்த்தவாறு சப்பரத்தில் மின் விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டு வந்து கொண்டிருந்தது. அதனை பலர் ஆர்வத்தோடு சுமந்து வந்தார்கள். அதற்கும் 50 அடி பின்னால் மலை பிரசங்கம் செய்யும் இயேசு இரு கைகளையும் விரித்தபடி மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வந்தார். சப்பரங்களின் முன்னாலும் பின்னாலும் ஆண்கள், பெண்கள், வாலிப பெண்களெல்லாம் தன்னை சீவி சிங்காரித்து பக்தி பரவசத்தில் பாடல்களை பாடிக்கொண்டே அந்த சந்திப்பில் வந்தார்கள். சந்திப்பு ஓரத்தில் நிற்கும் இலவு மரத்தின் முன்னால் நின்றார்கள். மூத்துமா வாழா, சப்பரம் நல்லா அழகா இருக்கு பாரு என்றாள் சாயிரா. பாத்துமா பெஞ்சை விட்டு எழும்பவும் படார் டமால் டும் என கம்புக்கட்டு போல் பட்டாசுகள் இவர்கள் கடை முன்னே கொளுத்தினார்கள். எழுந்தவள் சத்தம் தீரும் வரை கைகளால் இரு காதையும் பொத்திக் கொண்டாள். சத்தம் தீரவும், அல்லாஹ், போன தடவைய காலம் இந்த தடவை கூடுதல் படக்கு என்றாள் ருக்கியா சந்தோஷத்தோடு. உப்பா கதவு திறந்து வெளியே இறங்கியவர் தனது பெல்ட் மணிப்பர்ஸை திறந்து ரூபாய் நோட்டை எடுத்து காணிக்கை பெட்டி தூக்கி வந்த சிறுவர்களிடம் கொடுத்தார். அதில் ஒருவன் சப்பரத்தின் அருகே ஓடிப்போய் சப்பரத்திலிருந்த கோயில் பிள்ளையிடமிருந்து கொஞ்சம் பிச்சி பூவை வாங்கி கொண்டு உப்பாவிடம் கொடுத்தான். வெள்ளை சேலை உடுத்தி முகத்தில் அங்கங்கே பவுடரை திட்டு திட்டாக போட்டபடி மரக்கறிகாரி மரியம்மை பாடல் பாடி வரும் கூட்டத்தில் வந்தபடியே இவர்களை பார்த்து கைகளை அசைத்து சிரித்தாள். ஆ அண்ணா, நம்ம மரியம்மா மரியம்மா என சத்தம் போட்டுக்கொண்டே, என்ன அழகா சீலை உடுத்திருக்கா பாரு, கடைக்கு வரும்போ பாண்டை பிடிச்ச சீலை உடுத்துட்டு வருவா பாரு என கூறிக்கொண்டே அவளை பார்த்து சிரித்தாள் பாத்தும்மா. ஓய் உப்பா உப்பா என பலர் உப்பாவை கூப்பிட்டு சந்தோஷத்தோடு கைகளை அசைத்தனர். அந்த பூரிப்பில் தனது பல்லை காட்டிக்கொண்டே நின்றார் உப்பா. போன மாசம் முத்தாரம்மன் கோயில் சப்பரமும் யானை ஊர்வலம் வந்தபோது உப்பா தட்டில் பழம், பாக்கு, வெத்திலை வைத்து மரியாதை செய்தார். சாமிக்கு சூடம் காட்டிவிட்டு தட்டை உப்பாவிடம் பூசாரி கொடுத்தபோது ஒரு படலை பழத்தையும் யானைக்கு கொடுத்து அது தின்னபோது ஏ அல்லா என வானத்தை பார்த்தார். யானை இவர்களை பார்த்து தலையை ஒரு ஆட்டு ஆட்டிய போது ருக்கியாவும் சாயிராவும் ஓடிவிட்டார்கள். துக்க அளவுகள், யானை லேச தலையாட்டினதுக்கு ஓடு ஓட்டத்தை பாரு, ஒன்னுக்கு குடல் உரப்பு கிடையாது என திட்டினாள் பாத்தும்மா. இயேசு கோயில் சப்பரம் போனதும் கடை கதவை மூடுவதற்கு உப்பா முயலும்போது ஒரு உருவம் அவர் பின்னால் வந்தது. திரும்பி பார்த்தார். ஈராளன் நின்று கொண்டு, நான் சப்பரத்துக்கு கூட போறேன் என்றான். கூட போறதெல்லாம் சரி, அங்க எங்கேயாவது யாரு கூடயாவது போய் வையாவலிகளை இழுத்துட்டு வந்துடாத. அதுதான் முத்து அண்ணன் கூட போறேன். சரி போ, போயிட்டு வெள்ளனை வாருங்கடா சரி என்றான் வெளியில் நின்ற முத்து. ஈராளனை அனுப்பிவிட்டு அப்படியே பெஞ்சில் ஒரு கழித்து படுத்தார். நேரம் 10 மணியை நெருங்கிக் கொண்டிருந்தது. ருக்கியாவும் சாயிராவும் அரங்கிற்குள் தூங்க சென்றார்கள். ஒரு கம்பளியை எடுத்துக்கொண்டு உப்பாவின் மேல் மூடி கொடுத்தாள் பாத்தும்மா. விளக்கை அணைத்தாள். பட்டறை பெட்டியின் மேலிருந்த 0 வாட் பச்சை குண்டு பல்பு ஒரு ரம்மியமான ஒளியை பரப்பியது. உப்பாவிடமிருந்து லேசான குரட்டை சத்தம் கேட்டது. உப்பாவின் பக்கத்தில் தரையில் சுவரின் ஓரத்தில் சுருட்டி வைத்திருந்த தாழை ஓலைப்பாயை எடுத்து விரித்தாள். இந்த பாயில் படுத்தால் வாதம் வராது. இதில் 2 அடுக்கு இருக்கும். அடிப்பகுதியில் ஆம்பளை ஓலையால் பின்னப்பட்டிருக்கும். அது கரடு முரடாக இருக்கும். மேலே பொம்பளை ஓலையால் பின்னியிருக்கும். இது மென்மையான மெத்தை போல் இருக்கும். பாத்தும்மாவிற்காகவே தக்கலை பாட்டுக்கு போகும்போது யாரிடமோ சொல்லி செய்து வாங்கி வந்தார் உப்பா. தன் குப்பாய கீசையில் கையை விட்டு ஒரு பீடியை எடுத்து கொண்டை பகுதியை லேசாக அமுக்கி விட்டுவிட்டு தீப்பெட்டியை தடவி எடுத்து பற்ற வைத்தாள். படர்ந்து எரிந்த பீடியை ஊதி அணைத்ததும் பீடி புகைந்தது. வாயில் வைத்து இழுத்து பிடித்து வாயை ஆ என திறக்க புகை மூக்கு வழியாகவும் வாய் வழியாகவும் வெளியேறியது. நல்ல மழை காலங்களில் முன்பெல்லாம் உப்பாவும் அவர் மனைவியும் குட்கா பிடிப்பார்கள். அவர்கள் பிடிக்கும் விதமே அழகாக இருக்கும். சுல்தான்கள் இப்படித்தான் புகைப்பிடிப்பார்கள் என்பார். அந்த மாதிரி குழாயில் புகைப்பிடிக்க ரொம்ப மெனக்கட வேண்டும் என்பதற்காக இப்போதெல்லாம் அதை விட்டு விட்டார்கள். அந்த சட்டி குடுவையெல்லாம் எங்கே கிடக்கிறது என்று தெரியாது. மீண்டும் பீடியை பிடித்து புகையை வெளியே விட்டாள். கடைசி பேருந்து சந்திப்பில் நின்று செல்லும் சத்தம் கேட்டது. நேரம் எப்படி போகுதுன்னே தெரியல என தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு, ஏ அல்லா, எல்லாரையும் காப்பாத்து என கூறியவள் அரபியில் ஏதோ முணுமுணுத்தவாறே பாயில் சரிந்தாள். உம்மா உம்மா என வாசலில் யாரோ கூப்பிடும் சத்தம் கேட்டது. எளவுல போறதுவ கடை பூட்டினாலும் வந்து விழிக்கத பாரு என முணுமுணுத்தாள். யாரு யாரு? நான் தான் உம்மா, பானு. பானுவா? ஏன்லா இப்ப வந்திருக்க என கேட்டவள் எழுந்து கதவை திறக்க வந்தாள். ஏன் மாப்பிள்ள வரலையா? வருவாரு, நீ கதவை திற. கதவை திறக்கவும் உம்மும்மா என பானுவின் இரு பெண் குழந்தைகளும் காலை கட்டி கொண்டன. லா, எதுல வந்த? கடைசி பஸ்ல வந்தேன் என்றவள் உள்ளே வந்தாள். பானு உப்பாவின் இரண்டாவது மகள். 7 வருடங்களுக்கு முன் கடற்கரை கிராமத்தில் கல்யாணம் செய்து கொடுக்கப்பட்டது. கணவனிடம் தகராறு வந்தால் உடனே தாய் வீட்டிற்கு வந்து விடுவாள். பின் மாப்பிள்ளை வந்து 2 நாள் நின்று சமாதானம் செய்து கூட்டிச் செல்வார். இது அவளது வாடிக்கை. அதனால் யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். பிள்ளைகளின் சத்தம் கேட்டு அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த உப்பா, ருக்கியா, சாயிரா எழுந்து வந்தனர். குழந்தைகளுக்கு 5-6 வயது இருக்கும். என்னல்லா தாத்தா இந்நேரம் வந்திருக்க என ருக்கியா கேட்க, ஏன் வரப்படாதோ என்றாள். மச்சான் வரலையா என சாயிரா கேட்க, மச்சான் சாயிராவை கொல்லாம்னு தேடுகாரு, நீ மச்சான தேடுக, அவரு வந்தாலும் என்னதோ கொலையுதியோ, மனுஷன் என்கிட்ட வந்து கடுங்கடுன்னு நிக்காரு, உங்க இளவுல நமக்கு நிம்மதி இல்லை, அவருக்கு நம்ம இப்படி பழஞ்சியில ஆயாச்சு, குமரி கேக்குது என படபட என பொரிந்து தள்ளினாள். இது அடிக்கடி முருங்கை மரம் ஏறும் வேதாளம் என புரிந்து அமைதியாக இருந்தார் உப்பா.
இல்ல பாத்துமா, அவளுக்கு பாயை எடுத்து கொடு, அவ உறங்கட்டு, காலையில பேசிக்கோ என்றார். நம்ம காரியம் சென்னா வாப்பா கேட்காது என்றாள் பானு. சரில்லே, நீ ஆத்திரத்துல வந்திருக்க, கொஞ்சம் பொறு, மனசு கொஞ்சம் ஆறட்டு, இப்ப பிள்ளைகளை கூட்டிட்டு போய் கிடந்து உறங்கு, காலையில பேசுவோம் என்றார். நான் இனி அந்த செத்த வீட்டுல போக மாட்டேன். நீங்க கேக்காட்டி நானும் பிள்ளைகளும் எந்த ஆத்துலயோ குளத்துலயோ விழுந்து சாவோம். சும்மா வலிய வலிய வேளம் பறையாத, நீ நினைச்ச உடனே ஒன்றும் சாவ முடியாது, அதுக்கு அந்த படைச்சவன் நினைக்கணும் என்று பாத்துமா கூறி பாயை எடுத்து கையில் கொடுத்தாள். சாயிராவும் ருக்கியாவும் இவகிட்ட இப்ப பேசினா சண்டை தான் போடணும் என பேசாமல் இருந்தனர். பிரச்சனை ஒவ்வொன்றா தீந்துட்டு மெக்கா போய் தன் கண்ணை மூட வேண்டும் என நினைத்த உப்பாவிற்கு இவ அடுத்த பிரச்சனையை கொண்டு வந்திருக்காளே, பரவாயில்ல, இவளுக்கு பிரச்சனை எரிஞ்சு முடிஞ்ச அடுப்பு போலதானே, கொஞ்ச நேரம் நீரும் பின் தானாக அணைந்துவிடும் என அமைதி கொண்டனர். ஆனாலும் அவர் மனதில் ஏதோ உறுத்தியது. அல்லாவின் மீது பாரத்தை போட்டு அப்படியே படுத்தவர் தூங்கி போனார்.
எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 14
கேட்டீர்கள். வழங்கியவர்
RJ Viji pooransingh.
அத்தியாயம் 15. கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.